ஏசு கிறிஸ்து நாமத்தினாலே வாசிக்கிறேன் யாத்திராகமும் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் தகன பலிபீடத்தையும் அது ஐந்து முழ நீளமும் ஐந்து முழ அகலமும் சதுர வடிவும் அதனோடு ஏகமாயிருக்கிற அதன் நாலு கொம்புகளையும் உண்டாக்கி அதை வெண்கல தகட்டால் மூடி அந்த பீடத்தின் சகல பனிமுட்டுகளாகிய சாம்பல் எடுக்கத்தக்க சட்டிகளையும் கரண்டிகளையும் கிண்ணிகளையும் துரடுகளையும் நெருப்புச் சட்டிகளையும் உண்டாக்கினான் அதன் பனிமுட்டுகளை எல்லாம் வெண்கலத்தினால் பண்ணினான் வலைப்பின்னல் போன்ற ஒரு வெண்கல சல்லடையும் உண்டாக்கி அதை அந்த பீடத்தின் சுற்றுக்கு கீழே பாதி உயரத்தில் இருக்கத்தக்கதாக வைத்து அந்த வெண்கல சல்லடையின் நாலு மூளைகளிலும் தண்டுகளை பாய்ச்சுகிறதற்கு நாலு வளையங்களை வார்ப்பித்து அந்த தண்டுகளை சீத்தி மரத்தால் பண்ணி அவைகளை தகட்டால் மூடி பலிபீடத்தை அவைகளால் சுமக்கத்தக்கதாக அதன் பக்கங்களில் உள்ள வளையங்களில் பாய்ச்சினான் வலிபீடத்தை உள்வெளி விட்டு பலகைகளினால் செய்தான் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலில் கூட்டமாய் கூடின ஸ்திரீகளின் தர்ப்பணங்களாலே வெண்கல தொட்டியையும் அதன் வெண்கல பாதத்தையும் உண்டாக்கினான் பிரகாரத்தையும் உண்டு பண்ணினான் தெற்கே தென் திசைக்கு எதிரான பிரகாரத்துக்கு திரித்த மெல்லிய பஞ்சு நூலால் நெய்த நூறு முழ நீளமான தொங்கு திரைகளை செய்தான் அவைகளின் தூண்கள் இருபது அவைகளின் வெண்கல பாதங்கள் இருபது தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெள்ளி வடபக்கத்து பக்கத்து தொங்கு நூறு முழம் அவைகளின் தூண்கள் இருபது அவைகளின் வெண்கல பாதங்கள் இருபது தூண்களின் கொக்கிகளும் பூண்களும் வெள்ளி மேற்பக்கத்து தொங்குதிரைகள் ஐம்பது முழம் அவைகளின் தூண்கள் பத்து அவைகளின் பாதங்கள் பத்து தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெள்ளி சூரியன் உதிக்கிற திசையாகிய கீழ்பக்கத்து தொங்குதிரைகள் ஐம்பது முழம் ஒரு புறத்து தொங்குதிரைகள் பதினைந்து முழம் அவைகளின் தூண்கள் மூன்று அவைகளின் பாதங்கள் மூன்று பிரகாரவாசலின் ஒரு புறத்துக்கு சரியாக மறுபுறத்திலும் தொங்குதிரைகள் பதினைந்து முழம் அவைகளின் தூண்கள் மூன்று அவைகளின் பாதங்கள் மூன்று சுற்று பிரகாரத்து தொங்குதிரைகள் எல்லாம் மெல்லிய பஞ்சு நூலால் நெய்யப்பட்டிருந்தது தூண்களின் பாதங்களும் வெண்கலம் தூண்களின் கொக்கிகளும் பூண்களும் வெள்ளி அவைகளின் குமிழ்களை மூடிய தகடும் வெள்ளி பிரகாரத்தின் தூண்களெல்லாம் பூண்கள் போடப்பட்டவைகளுமாய் இருந்தது பிரகார வாசலின் தொங்கு திரை இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்பட்ட விசித்திர தையல் வேலையாய் இருந்தது அதன் நீளம் இருபது முழம் அதன் அகலமும் உயரமும் பிரகாரத்தின் தொங்கு திரைகளும் சரியாய் ஐம்பது முழம் அவைகளின் தூண்கள் நாலு அவைகளின் வெண்கல பாதங்கள் நாலு அவைகளின் கொக்கிகள் வெள்ளி அவைகளின் குமிழ்கள் மூடிய தகடும் அவைகளின் பூண்களும் வெள்ளி வாசஸ்தலத்துக்கும் பிரகாரத்துக்கும் சுற்றிலும் இருந்த முளைகளெல்லாம் வெண்கலம் மோசையின் கட்டளைப்படி ஆசிரியனான ஆரோனின் குமாரனாகிய இத்தாமாரின் கையிலே லேவியரின் ஊழியத்திற்கென்று எண்ணி கொடுக்கப்பட்ட சாட்சியின் வாசஸ்தலத்து பொருள்களின் தொகை இதுவே யூதாவின் கோத்திரத்தில் ஊரின் மகனாகிய ஊரியின் குமாரன் பெசலேயேல் கர்த்தர் மோசிக்கு கற்பித்ததை எல்லாம் செய்தான் அவனோட கூட தான் கோத்திரத்து அகிசாமாக்கின் குமாரனாகிய அகோலியாப் சித்திர கொத்து வேலைக்காரனும் வினோத வேலைகளை செய்கிற தொழிலாளியும் இளநீல நூலாலும் ரத்தாமர நூலாலும் சிவப்பு நூலாலும் மெல்லிய பஞ்சு நூலாலும் சித்திர தையல் வேலை செய்கிறவனுமாயிருந்தான் பரிசுத்த ஸ்தலத்தின் வேலைகள் யாவற்றிற்கும் காணிக்கையாக கொடுக்கப்பட்டு செலவான பொன்னெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்களின்படி இருபத்தொன்பது தாளந்தும் எழுநூற்று முப்பது சேக்கல் நிறையுமாய் இருந்தது சபையில் எண்ணப்பட்டவர்கள் கொடுத்த வெள்ளி பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்களின்படி நூறு தாளந்தும் ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தைந்து சேக்கள் நிறையுமாய் இருந்தது எண்ணப்பட்டவர்களின் தொகையில் சேர்ந்த இருபது வயது முதற்கொண்டு அதற்கு மேற்பட்ட ஆறு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது பேர்களில் ஒவ்வொரு தலைக்கு பரிசுத்த சேக்களின்படி அரை சேக்கல் ஆகிய பெக்கா என்னும் விழுக்காடு சேர்ந்தது அந்த வெள்ளியில் நூறு தாழ்ந்து வெள்ளியினால் பரிசுத்த ஸ்தலத்தின் பாதங்களும் திரையின் பாதங்களும் வார்ப்பிக்கப்பட்டது பாதத்துக்கு ஒரு தாளந்து செலவாயிற்று அந்த ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து சேக்கால் தூண்களுக்கு பூண்களை பண்ணி அவைகளின் குமிழ்களை தகடுகளால் மூடி அவைகளுக்கு பூண்களை உண்டாக்கினான் காணிக்கையாக செலுத்தப்பட்ட வெண்கலமானது எழுபது தாழ்ந்தும் இரண்டாயிரத்து நானூற்று சேக்கல் நானூறு இரண்டாயிரத்து நானூறு சேக்கள் நிறையுமாய் இருந்தது அதனாலே ஆசிரிப்பு கூடாரவாசல் மறைவின் பாதங்களையும் வெண்கல வலிபீடத்தையும் அதன் வெண்கல சல்லடையையும் வலிபீடத்தின் சகல பனிமுட்டுகளையும் சுற்றுப் பிரகாரத்தின் பாதங்களையும் பிரகாரவாசல் மறைவின் பாதங்களையும் வாசஸ்தலத்தின் சகல முலைகளையும் சுற்று பிரகாரத்தின் சகல முலைகளையும் பண்ணினான் ஆமேன்